ஜெயகாந்தன் படைப்புகளுள் இது சரியானது. கங்கை எங்கே போகிறாள், சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள். ஆன்சர் டி அனைத்தும் சரியானது. சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற சிறுகதைகள் மற்றும் சிறுகதையின் ஆசிரியர்கள் தவறான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சக்தி வைத்தியம் தி ஜானகிராமன், முதலில் இரவு வரும் ஆதவன், சூடிய பூ சூடற்க கு அழகிரிசாமி, ஒரு சிறு இசை வண்ணதாசன். இல்லை சூடிய பூ சூடற்க அப்படிங்கிறது வந்து நாஞ்சில் நாடன் எழுதிய சிறுகதையாகும். ஸோ சி மட்டும் தவறு. சத்யஜித் ரே தொடர்பான சரியான கூற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. கூற்று 1, உலக புகழ்பெற்ற இந்திய திரைப்பட இயக்குனர். இவர் ஆஸ்கர், மகசசே போன்ற உலக புகழ்பெற்ற விருதுகளை பெற்றுள்ளார். இரண்டும் சரி. அடுத்த கொஸ்டின், தமிழ் நாடக தமிழ் தலைமையாசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். ஆன்சர் சி 2ல் இருக்குது பாருங்கள். தமிழ் நாடக தந்தை பம்மல் சம்பந்தனார். தமிழ் நாடக காவலர் RS Manohar. Okay, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.